இந்த இடத்திலேதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது, ஏன் எடுக்கவில்லை, யார் சார் அந்த சார் என்று பத்திரிகைகளில் எல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சார் யார், சார் யார் என்று எல்லோரும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் அந்த சார் என்று ஒரு கட்சி கேட்கவில்லை, தமிழ்நாடே கேட்டுக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சபாநாயகர் ஓம் பிர்லாவின் செயலை மிஞ்சும் வகையில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் பக்கம் கேமராவை திருப்பாமலேயே சபாநாயகர் அப்பாவு சட்டப்பேரவையை நடத்தியதை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸை சேர்ந்த எம்பி மாணிக்கம் தாகூர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது.
இந்த வழக்கை பொறுத்தவரையில் கைது செய்யப்பட்ட நபரையும் தாண்டி ஒரு சிலர் அதில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுவாக உள்ளது.
குறிப்பாக யார் அந்த சார்னு எதிர்கட்சியினர்லாம் நிறைய போஸ்டர்ஸ் வந்து கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, அதுதான் சொன்னேன். அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருப்பதனால்தான் நேர்மையான புலன் விசாரணை தேவை. குற்ற குற்றம் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
சார், அது தொடர்பாக போராட்டம் நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி.
ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், ஒரு ஊர்வலம் என்று சொன்னால், ஒரு போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது. நான் கேட்கிறேன், மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்?
உடனே ஆளுங்கட்சி வரிசையில் இருக்கிற பின்வரிசையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பிரச்சனைக்கு நான் கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கிறேன், எந்த பிரச்சனையை நான் எழுப்ப முற்படுகிறேன் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக அறவேக்காட்டுத்தனமாக என்னை எதிர்ப்பது என்பது ஏற்புடையதல்ல.
கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி என்று படிக்கக்கூடிய மாணவி இரண்டாவது மாடியில் இருந்து அவர் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். இதிலும் சிபிசிஐடி போட்டீர்கள். ஆனால் குற்றவாளி எங்கே கண்டுபிடிக்க முடிந்ததா? ஆபரேஷன் சக்சஸ், ஆனா ஆல் க்ளோஸ் என்ற நிலைமைதான் தமிழகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்க தவறிக் கொண்டிருக்கிறது இருக்கின்றது.